அண்ட் கருணா சார் அண்ட் டீம் ரஹ்மான் சார் அதர்வாஸ் சார் ஷரத் குமார் சார் டைபன் பாபு சார் இபி மைக்கோ ஆக்டர் நோபல் கைண்ட் அண்ட் வெரி ஸ்வீட் அண்ட் இட் வாஸ் ரொம்ப ஒரு கொவாபரேட்டிவான ஒரு ப்ராஜெக்டா இருந்தது லைக் ஐ ஐ ட்ரென்ஸ் கார்த்திக் இஸ் இட் இது பண்ணலாமா இப்படி பண்ணலாம் இந்த கேரக்டர் இட் வாஸ் வெரி ரொம்ப நாளைக்கு அப்பு வந்துட்டுருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கும் போய் பாருங்க ஒரு டிஃப்ரெண்டா ஒரு ரொம்ப நல்ல படமா இருக்கும் தேங்க்யூ சோ மச் அடுத்தபடியாக என்னுடைய இயக்குனர் கார்த்திக் மரேன் அவர்கள் இதுக்கு ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்கும்போது என்ன யோசிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல ஏன்னா கேரக்டரா பாத்தீங்கன்னா ரியல் லைஃப்ல நான் என்னவா இருக்கேனோ நான் எதெல்லாம் நம்பேனோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கேன் இந்த கேரக்டர்ஸ் முதல் படத்துல இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நம்பிக்கையும் ஒரு நம்ம நம்ம கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு லவ் ஏர்ன் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் ஒரு சீன்க்கு எவ்வளவு எஃபர்ட் போட்டு தன்னுடைய பாட்டுல இருந்து எவ்வளவு பண்ண முடியுமோ அது அவ்வளவு அழகான ஒரு எஃபர்ட் இருந்துகிட்டே இருக்கும் ஒரு இஸ் ஆல்வேஸ் ங் பேச்சலர் வித் கேர்ள் ஃபேன்ஸ் அஃப்கோஸ் எப்படிபடி ஒரு லக் வித்மி அண்ட் இந்த டெய்லர் பார்க்குறப்பவும் தெரியுது மூணு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸையுமே எவ்வளவு அழகாக வேரியஷன்ஸ் காமிக்க முடியுதோ அது ரொம்ப ஃபுல்ஸ்டா பண்ணியிருந்தார் ரொம்ப கன்வின்சிங்காக பண்ணியிருந்தாரு பொடன்ஷியல் இன்னும் நம்ம நிறைய நிறைய விஷயங்கள் இன்னும் உள்ள இருக்கு இட்ஸ் கார்ட் ஆஃப்யூ ஆல்சோ தேங்க்யூ சோ மச் குட் ஸ்கிட்ஸ் ஆல் தி வெரி பெஸ்ட் பிளீஸ் கம் ஒரு சில வார்த்தைகள் நீங்க ஷேர் பண்ணணும் ஆசைப்படுறோம்

பட் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி தெரியல சரி எந்த டைம் லைன்ல அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க்க இருந்துகிட்டே இருந்தது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் மேக்கர் மோர் தென் தட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மைண்ட் அவரோட தாட் ப்ராசஸ் ஒரு சீன் அப்ரோச் பண்ற விதம் எல்லாமே புதுசாக இருந்தது அப்போ அந்த டைம்ல நிறங்கள் மூன்று அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து சொன்னார் கார்த்திகரன் சார் இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு நீங்க பண்றீங்களா அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்கும்போது என்ன யோசிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல ஏன்னா கேரக்டரா பாத்தீங்கன்னா ரியல் லைஃப்ல நான் என்னவாக இருக்கேனோ நான் எதெல்லாம் நம்பேனா அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கு இந்த கேரக்டர் ஸோ ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷத்தில் தான் இதுக்கு வந்துட்டு ரொம்ப யோசிச்சு தான் இதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னேன் அண்ட் நிறைய டவுட்ஸ் இருந்தது நான் கேட்டு இருந்தேன் காத்துக்கிட்டு இந்த மாதிரி இது ஒர்க் அவுட் ஆமா காத்துக்கிட்டே அட் எனி கிவன் பாயிண்ட் இது வந்து தப்பாக போயிடாது அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுதே இருந்தேன் அந்த கான்ஃபிடன்ஸ் அவர் தந்தாரு ஸோ முழுக்க முழுக்க அவர் மேலே இந்த நம்பிக்கையில் தான் நான் நெருங்கல் மூன்றே ஒத்துட்டேன் அண்ட் நிரங்கல் மூன்றை பொறுத்த வரைக்கும் இட்ஸ் அ வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஃபிலிம் அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்கள் ஒரு வித்தியாசமான படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பட் உண்மையிலேயே நிரங்கள் மூன்றை பார்க்கும்போது தான் எனக்கும் புரிஞ்சுது இது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான படம் ஏன்னா எந்த ஜானிலையும் இதை வந்துட்டு நம்ம போட முடியாது அண்ட் நீங்க வந்து இந்த படம் இந்த படம் வந்து நீங்க பார்க்கும்போதே சரி ஒரு ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் பிகாஸ் இட்ஸ் தட் கைண்ட் ஆஃப் மத்தபடி வந்துட்டு வித் காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து இட் வாஸ் வெரி வெரி இட் வாஸ் அ கிரேட் ஆனர் டு ஒர்க் வித் சரத் சார் சின்ன வயசுல இருந்து எனக்கு அவரை தெரியும் பட் நானும் அவரை ஒரு ஸ்கிரீன் ஸ்பேர்ஸே ஷேர் பண்ணல இதுதான் முத தடவை அதுவும் ஸ்கிரீன் ஸ்பேஸ் வந்து ஒரே ஒரு நாள் தான் பண்ணும் அண்ட் ரேமான் சாரோட காம்பினேஷன் இருந்தது இதுதான் டைம் இங்கதான் பாக்குறேன் ரேமான் சார் சோ ஹியூஜ் யூ ஒர்க் சார் அஃப்கோர்ஸ் அண்ட் மத்தபடி துஷந்த் அவர்கிட்ட ரொம்ப அழகா நடிச்சிருக்காரு அபிராமி அவர்கிட்ட ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க அண்ட் ஒரு ஒரு ஒவ்வொரு படமும் அப்ரோச் பண்ணும்போது நம்ம யோசிப்போம் இல்லைங்களா இந்த மாதிரி இந்த இந்த படத்தை இப்படி ஒரு ஒரு அப்ரோச்சில் போகலாம் இல்லை அப்படி ஒரு அப்ரோச்சில் போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டேரக்டர்ஸோட டிஸ்கஸ் பண்ணோம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி பட் இந்த படம் பண்ணும்போது என்ன டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னே தெரில நீங்கள் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஒரு சீனில் ரோல் பண்ணுற மாதிரி நான் என்ன சொல்ல முடியும் சர்க்கிள் உடுவேன் வாயில்ல அப்படின்னா சொல்ல முடியும் அவங்க ஸோ என்ன சொல்கிறதுனே தெரில பட் ரொம்ப பயத்தோடு தான் போனேன் பட் கார்த்திக் இந்த ஒரு கன்விக்ஷனில் சொல்லுவாங்க இல்லைங்களா அவருக்கு இருந்த கான்ஃபிடன்ஸ்ல யூ கேன் ரைட் அப்பான் தியா கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த கான்ஃபிடன்ஸ்ல தான் நான் போயிட்டேன் எவ்ரி டே வாஸ் அ நியூ எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் எவ்ரி டே வந்துட்டு பூமாதேவி மேல பாரத்தை போட்டு போற மாதிரி கார்த்திக் மேல பாரத்தை போட்டு இந்த படத்தை நடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போனது தான் ஐ பிலீவ் தட் பி மேட் அ குட் ஃபிலிம் த்ரூ தி அண்ட் ஸோ அண்ட் இந்த இந்த மாதிரி படத்தை ப்ரொடியூஸ் பண்றது இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்றதே ஒரு பெரிய விஷயம் அந்த விதத்தில் வந்துட்டு ஐங்கிரன் இந்த படத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ மை ஃபர்ஸ்ட் டைம் ஸோ கருணா சார் அண்ட் மனோஜ் சார் ஃபார் சூசிங் அ ஃபிலம் அது அண்ட் இட்ஸ் அ வெரி வெரி டிஃப்ரெண்ட் ஃபிலிம் அது வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்ல முடியும் அண்ட் இங்கே இருக்கிற டெக்னிக்கல் க்ரூ நம்ம கேமராமேன் ஆகட்டும் டிஜோ ஆகட்டும் ஜி எக்ஸ் பிஜோய் சார் ஆகட்டும் அன்ஃபார்ச்சுனேட்லி குண்ட் பி ஹியர் பட் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஆஸ்பெக்ட்ஸில் வந்து பிரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸ்பெஷலி ஐ பிலீவ் தட் எடிட்டிங் பற்றி இந்த படம் வந்து எடிட்டிங் வந்து ஒரு ஒரு புது விதமான ஒரு எடிட் பண்ணியிருக்காங்க நான் எடுக்கும் போது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்தோம் எடுத்து அங்கே வந்து ஒரு சிங்கிள் ஷாட் ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான் நான் போய் எடுத்தேன் பட் அப்போ நம்ம தான் பார்த்தேன் மொத்த ஃபைட்டு ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்கு அதுவே எனக்கு புதுசாக இருந்தது ஸோ நியூ நியூ திங்ஸ் நிறைய இருக்குது இந்த படத்தில் ஐ திங்க் தியேட்டர் ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப என்ஜாயபுளான ஒரு படமாக இருக்கும் அண்ட் இந்த படத்தில் நானும் ஒரு பங்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது

டாக்டர் மனோஜ் சொன்ன மாதிரி ஸ்பீச் இதுக்கு மேலே ஒன்றும் பேச முடியல பிகாஸ் நான் மனசுக்குள்ளே நினைச்சதெல்லாம் வந்து அவர் பேசிட்டார் அப்கோர்ஸ் அவர் கரெக்டாக பேசினாங்க அண்ட் எனக்கு நான் பயப்படுற ஸ்பாட் இது அந்த இதுதான் மீட் வைக்கும்போது என்ன படத்துக்கு அப்புறம் என்ன ப்ரெஸ் மீட்டில் நான் என்ன பேசணும் எனக்கு தெரியாது என்ன சொன்னான்னா கதையை சொல்ல வேண்டியதாக இருக்கும் கதை ஸ்பாய்மெர் ஆகிடும் அப்புறம் அப்படி எல்லாம் ஓட்டு சே பட் அபவ் ஆல் இந்த வருஷம் எனக்கு வந்து டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் வந்து இட் ஹாஸ் பீன் வெரி ஃபேன்டாஸ்டிக் இயர் ஏன்னா எனக்கு அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு அதில் ரெண்டு தமிழ் படம் முதல்ல வந்து அஞ்சாம் மே அதுக்கப்புறம் இது ரிலீஸ் ஆக போகுது நிறங்கள் மூன்று இந்த படத்தை பற்றி நான் ஒன்றும் நீங்கள் பார்த்து நீங்கள் தான் அதை சொல்லணும் பிகாஸ் எல்லாருமே சொல்கிற மாதிரி இது ஒரு வித்தியாசமான சேதமே அப்படி இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன்

இட் இஸ் நாட் ஜஸ்ட் இன் ஆர்டினரி சப்ஜெக்டோ இல்லை இதோ வந்து மீடியோக்கார் சப்ஜெக்ட்ங்கிறது இல்லை இது அது ரொம்ப நல்ல கண்டென்ட் இருக்கு பட் இந்த காலத்தில் வந்து இட் இஸ் சோ டிஃப்ரெண்ட் தட் ஆஃப்டர் த கொரோனா டைம்ல வந்து இப்போ தியேட்டரு ஆடியன்ஸ்க்காகவே வந்து ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே எல்லாம் தயார் பண்ணுறாங்க இதுனோ பீப்புள் கம் பட் அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது அந்த ஒரு ஹார்ட் அதில் இல்லை அந்த ஸ்டோரியில் அந்த கண்டென்டில் மோஸ்ட் ஆஃப் த பிக் பிலம்ஸ்

நான் இப்போ இந்த இங்கே நுழைஞ்ச உடனே எனக்கு ஆக்சுவலி பக்ன்னு ஆயிடுச்சுன்னா இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து செவன் இயர்ஸ் அகோ துருவங்கள் பதினாறு பார்த்தேன் நானும் என் ஃபேமிலி மட்டும் தான் ஸோ அந்த படம் முடிஞ்ச உடனே எனக்கு டீயர்ஸ் இருந்தது கண்ணில் பிகாஸ் ஐ ஃபெல் ஸோ என அது சந்தோஷமாக சோகமா சேட்னஸ் ஒன்றும் தெரியல ஐ குட் எக்ஸ்பிரஸ் இட் அட் தட் மோமெண்ட் பட் ஐ ரிமர் தட் ஐ ஐவென்ட் இன் ஹர்ட் கார்த்திக் நான் போய் ஹர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் வந்து மூன்று மூன்றுக்கு இங்க வந்து மறுபடியும் சந்திக்கிறோம் ஐ திங்க் இந்த சினிமா கூட ஒரு அடுத்த ஒரு துருவங்கள் படார் ஓடுற மாதிரி ஓடும் நம்புறேன் பிகாஸ் ஸ்டோரியில் மட்டும் இல்ல நிறைய இமோஷன்ஸ் வேல்யூஸ் டெப்த் இதெல்லாம் இருக்கு இந்த சினிமையில என்னுடைய ஒரே ஒரு டவுட் வந்து கதை கேட்கும் போது ரொம்ப ஏன்னா ரொம்ப டெப்தா இருந்தது நான் கேட்டேன் கார்த்திக் ஐ வில் யூ கமர்ஷியலைஸ் திஸ் தியேட்டர்ல நான் ஓன்லி கொஞ்சம் இந்த கான்பிடென்ஸ் வந்து இந்த உடனே பார்த்தோடனே இஸ் மேட் இட் வெரி கலர்ஃபுல் அண்ட் ஐ நெவர் எக்ஸ்பெக்ட் அந்த அவர் சொல்ற அந்த சப்ஜெக்டுக்கும் எப்படி ஒரு கலரில் ட்ரையல் போடுறோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை இட்இஸ் அண்ட் நெருங்கல் மூன்று வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஐ திங்க் துருவங்கள் பதினாறு பண்றதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்ட் அவர் மனசுக்குள்ளே வச்சிருந்தது பட் துருவங்கள் பதினாறு வந்தேன் அதுக்கப்புறம் வந்து சப்ஜெக்ட் பிஃபோர் அப்போ வந்து டைட்டில் வேற நாடக மேடை அப்படி என்ன டைட்டில் ஸோ தட் வாஸ் இன் இஸ் ஹார்ட் அண்ட் தென் என்கிட்ட வந்தாங்க இந்த கேரக்டர் சொன்னாங்க அவர் மேலே இருக்கிற கான்ஃபிடன்ஸ் அஸ் ஆல்சோ அ ரைட்டர் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எவ்ரி சக்சஸ் வந்து ஒரு ஒரு சக்ஸஸாக இருக்கட்டும் அந்த சினிமாவோட த ரைட்டிங் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால் ஒரு நல்ல டயலாக் இருந்தால் நல்ல ஸ்க்ரீன் பிளே இருந்தால் இந்த படம் நல்லதான் இருக்கும் எப்போவுமே இட் பி சக்ஸஸ்ஃபுல் பிலம் ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன் மிஸ்டர் கார்த்திக் குட் இஸ் ரைட்டர் ஆல்சோ எங்களை காம்பினேஷன் தான் போச்சு அனைவருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே இன்வைட் ஆக்செப்ட் பண்ணி இங்கே வந்திருக்கிற எல்லா பிரெசன்ட் மீடியா ஃபிரெண்ட்ஸ்க்கு என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நிரங்கல் ஒன்று வந்து இட் இஸ் ஸ்பெஷல் டூ மீ ஃபார் லாட் ஆஃப் ரீசன்ஸ் என்னென்னா ரொம்ப வருஷம் கழிச்ச ஒரு தேட்டர்கள் ரிலீஸ் அண்ட் ஐ வாஸ் வெரி ஃபார்ச்சு ரைட் என்னோட விஷனை நம்பி இந்த படத்தில் இன்வெஸ்ட் பண்ண என்னோட ப்ரொடியூசர் கருணாமூர்த்தி சார்க்கும் இந்த படத்தில் நடிச்ச எல்லா கேஸ்ட் மெம்பர்ஸ் மதர்பா பிரதர் சார் ரமான் சார் அண்ட் துஷ்யந்த் அக்ராமி அண்ட் இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் நான் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னதான் டேரக்டர் கிட்ட ஒரு விஷன் இருந்தாலுமே அதை வந்து ஸ்கீன்ல எக்ஸிக்யூட் பண்றது நெருங்கல் ஒன்று பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தோட ஆகட்டும் இது பேசக்கூடிய விஷயங்கள் இதில் வரக்கூடிய கேரக்டர்ஸ் அண்ட் இதோட நெரேட்டிவ் எல்லாமே ஆடியன்ஸ்க்கு வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன் அண்ட் இந்த படத்தோட விஷுவல்ஸ்ல வந்து நாங்கள் எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கோமோ அதே லெவல் ஆஃப் எஃபர்ட் வந்து இந்த படத்தோட ஆடியோன்னு நாங்கள் போட்டிருக்கோம் ஸோ டெஃபினட்லி திஸ் விஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் தி ஆடியன்ஸ் படம் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆகுது இந்த படத்தை சக்சஸ்ஃபுல்லா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உங்க எல்லாத்தோட சப்போர்ட் எங்க ஒட்டுமொத்த டீமுக்கும் தேவை அண்ட் அந்த நம்பருக்கான ரீசன் வந்து ஐ திங்க் நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏ தேங்க்யூ